எக்கா நீங்க வாங்கக்கா, அதெல்லாம் சொன்னா எங்க மாமியார் விடவே விடாதுக்கா. நான் தான் சின்ன பொண்ணை கூட்டு போனேன்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா. அது பேய் ஆட்டம் ஆடுங்கக்கா அந்த பொம்பளை. நான் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்காது, வானத்துக்கு பூமிக்கு குதிக்கும். நீங்க வாங்க.
ஏக்கா எனக்கும் வந்து சொல்லி விடுங்கக்கா. அவ போகக்குள்ளேயே ரொம்ப கோபமா இருந்தாங்க. தோ வந்துடுறேங்க, பத்தே நிமிஷத்துல திருப்பி வந்துடுறேங்கன்னு சொல்லிட்டு தான்க்கா வந்தேன். இப்ப போனா என்ன ஏசுவாவக்கா. அப்படியே சின்ன பொண்ணுக்கு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா.
ஆமா வந்து அவ அவ வீட்லயே நான் சொல்லி விட்டுன்னு இருக்கேன். இவளுவே இப்பதானே முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறாளுங்க. மூஞ்ச பத்தி என்னாலா? ஏய் உங்களெல்லாம் நான் கூட்டனாடி, நீங்களே தானடி உயிரை எடுத்து வாரேன் வாரேன் கூடவே வந்தீங்க. இப்ப அவ அவ வீட்டுக்கு நான் வந்து கீழே விடணுமாமா? யார் யார்கிட்ட நான் பேச்சு வாங்குறது? சரி மரியாதையா போனா போங்க, இல்ல இந்த ரோட்டிலே திரும்ப திருங்க, என்ன விடுங்க முத.
எக்கா நீங்களே அப்படி சொன்னா எப்படிக்கா? அந்த பொம்பளை என் உயிரை எடுத்துரும்க்கா. வாங்கக்கா, நம்ம தானக்கா ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவியா இருக்கணும். ராணி அக்கா நீங்களாவது வாங்கலாம்.
ஐயோ சின்ன பொண்ணு சொல்றத பத்தி ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு வேற வீட்டுல ஒரே வேலையா இருக்கு, போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்குது. நானே என் மாமியார் கிட்ட ஏச்சியும் பேச்சும் வாங்க தான் போறேன். அதையும் எப்ப பார்த்தாலும் கத்தின்னு தான் கிடக்கும். இதுல உன் மாமியார் கிட்ட வேற வந்து சொன்னேன்னு வச்சுக்கேன், இன்னும் நல்லா நாலு கிழவிங்களும் சேர்ந்து நம்ம உயிரை தான் எடுக்குங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே விளங்கல. அதுக்குதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க இங்கேயே இருங்க, யாரும் கேட்கல.
நம்ம என்ன ராணி அக்கா பண்ண முடியும்? இவளுவ ஆ ஊன் கத்தின்னு வாரேன் வாரேன் கத்தின்னு குச்சின்னு வந்தாளுவ. இப்ப வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ள போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா என்ன பண்றது? அதெல்லாம் உன் மாமியார் நல்லவங்க தான், உள்ள போ சின்ன பொண்ணு, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சும்மா எல்லாம் உன்னோட நல்லவங்க தான். லட்சுமி அக்கா, என்னடா இவ்வளவு கூட ஒரே தொல்லையா போச்சு. கூட்டு போயிட்டு வந்ததும் இல்லாம வீட்ல வேற போய் விட சொல்றாளுவளே அப்படின்னு நினைக்க நினைச்சுன்னு இருக்கீங்க. அந்த கஷ்டத்துல நான் தர மாட்டேன்க்கா. என்ன பத்தி நீங்க கவலையே பட வேணாம். எம்மா தாயே, எனக்கு பயமே உன்னாலதாம்மா. அவளுங்களாம் எவ்வளோ நல்லவளுங்க, உன் கூட சேர்ந்துதான் இப்படி கெட்ட அழியறாளுங்க பாத்துக்க. அவளுங்களாவது வீட்டுக்கு போறேன்னு சொல்றாளுவ, நீ அத்தை கூட சொல்ல மாட்ட. என்னக்கா நீங்க என்ன பத்தி என்னக்கா நினைச்சுன்னு இருக்கீங்க? நீங்க எனக்கு ஒரு அக்கா மாதிரி தானக்கா. பூமாரி எனக்கு யாரு? எனக்கு பொண்ணு மாதிரிக்கா. சீனாவும் பூமாரி வேற வேறயா? எல்லாம் ஒண்ணுதான்க்கா. ஒண்டியா நீங்க வீட்டுல கஷ்டப்பட்டுன்னு கிடப்பீங்களே, ஏதாவது பலகாரம் கிலகாரம் சுடுவீங்க. அதான் எப்படிக்கா உங்களால தனியா விட முடியும்? ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை கிடக்கும். இவர் காலையில போனார்னா அதோட நைட்டுக்கு தான் வருவாருக்கா. இல்லைன்னா மறுநாள் காலையில தான் வருவாரு. சீனாவே நான் உங்க வீட்டோட கூட்டு வந்து வச்சுக்க போறேன். இதை பண்ணுடி அதை பண்ணுடினா அவனும் பண்ண போறான். ஒரு உதவி தானக்கா. ஏன்க்கா இப்படி என்ன பேசுறீங்க, என்னத்தை புரிஞ்சுக்காம? லட்சுமி அக்கா, நீங்க எதுக்குமே பயப்படாதீங்கக்கா. பூமாரி விசேஷம் முடியிற வரைக்கும் மூணு சொல்லுங்க, நான் வீட்டோட வந்து தங்கிடுறேன். இல்ல.
வேலையும் நான் செய்யறேன்க்கா. எது வீட்டால வந்துட போறியா? ச்சே, உன்னெல்லாம் என்னதான் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இவ்வளவு நான் காலை பிடிச்சு அங்கேயும் இங்கேயும் சுத்தினா கூட வீடு போய் அடையிறேன் வந்து விடுங்கக்கான்னு சொல்றாங்க. ஆனா உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வருதா பாத்தியா? நீ அப்படியே ஊர் ஊரா சுத்தி பொறுக்கி தின்னு வாங்கி தின்னுனே காலத்தை கழிச்சிடலாம்னு நினைச்சுன்னு இருக்கியா? ஒரு பொட்டை புள்ள வச்சிருக்கோம், அந்த ஞானம் இருக்கா இல்லையா வசந்தி உனக்கு? இல்லைன்னா மட்டும் அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தலவாழ விருந்து வச்சுட்டு தான் மறு வேலை. மூஞ்ச பாத்தியா நல்லா? வசந்தி, நீ ஏற்கனவே நாலு வீடு தானே வாடகை விட்டுருக்க, இப்ப அஞ்சாவது நீ இருக்க வீட்டையும் வாடகை விட்டுரு வசந்தி. ஏக்கா எப்படிக்கா? நானும் இதே தான்க்கா பல வருஷமா அந்த மனுஷன் கிட்ட சொல்லின்னு இருக்கேன், கேட்கவே மாட்றாங்கக்கா. எங்க அம்மா வேற கல்யாணத்துக்கு சீதனெல்லாம் வேணா வேணா பணமா கொடுத்துறியம்மா, கேட்கவே இல்ல. பாத்திர பண்டத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கடாசி வச்சிருக்குக்கா. ஒரு ரூம்ல போட்டு அப்படியே தான்க்கா பூட்டி கிடக்குது, சமைக்கிறது கூட கிடையாதுக்கா. அதான் என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்னா, வீட்டு முன்னாடி கடை விடுறதுக்காக ஒரு ரூம் போட்டு கட்டி வச்சிருக்கேன்ல, அதுல ஜாமான் சட்டெல்லாம் போட்டுட்டு அங்கேயே கொடுத்துட நடத்தலாம்னு இருக்கேன். மீதி நாங்க இருக்க வீட்டெல்லாம் வாடகை விட்டுலாம் தான்க்கா இருக்கேன். உங்களுக்கு எப்படிக்கா அது தெரியும்? அக்கா, எனக்கு அப்படியே ஒரே ஆச்சரியமா இருக்குக்கா. எப்படிக்கா நான் மனசுல நினைக்கிறதுலாம் சொல்றீங்க? ஒருவேளை உங்ககிட்ட யாராவது வாடகைக்கு வீடு கேட்டாங்களாக்கா, அதான் என்கிட்ட வந்து கேக்குறீங்களோ? யாருக்கா? யாருன்னு சொல்லுங்க. சட்டு புட்டுன்னு பேசி நீங்க ஊன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பாத்திர பண்டத்தெல்லாம் எடுத்து அந்த ரூம்ல அடைச்சு போடுவேன். நம்ம டக்குனு அந்த மனுஷன் கிடக்குறான்க்கா, அப்ப அவனெல்லாம் பார்த்தா நம்ம நாலு காசு சம்பாதிக்க முடியுமா? நீங்க ஊன்னு சொல்லுங்கக்கா, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி தரேன். உன்கிட்ட தான் வந்து கேட்டு நிக்காங்க, அடுத்த வீட்டுல எப்படி போடலாம், அவங்க வீட்டுல இருக்கிறதுலாம் எப்படி ஆட்டைய போடலாம் தானே இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுன்னு இருக்கேன். ஒரு நாள் சமைக்கிறது கிடையாது. என் கழனி காட்டுல இருக்க காயெல்லாம் எதுக்கு தாண்டி பிப்ப? எல்லாத்தையும் பிச்சு களவாண்டித்தனம் பண்ணி ஊர் ஊரா போய் வித்துன்னு திரியிற. சீ, வெக்கமால. இருபத்தி நாலு மணி நேரம் அத்தை வீட்டுல உட்காந்து என்னென்ன சமைக்கிறாங்களோ அதை தானே வாங்கி தின்னு இருக்கேன். உனக்கு எதுக்கு ஒரு வீடு? அதான் சொன்னேன். நல்லா அரக்கா புடி மாதிரி இருக்கு. பேசுற பேச்சுலாம் பாரு, என்னன்னு பேசுது. நம்மளும் ஏதாவது பலகாரம் கிலகாரம் சுடுவாங்க, போய் கூடமான சுட்டுட்டு ஒரு பத்துனா பாஞ்சுனா வாங்கிட்டு போலான்னு பார்த்தா எப்படி பேசுவாரு. இது வீட்டுல விசேஷம் இருக்கு, நாளை பின்ன போகணும், சோத்து கீத்து வாங்கணும், குழம்பு ஏதாவது வேணும்னா வேற எந்த வீட்லயும் விசேஷம் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் என்ன பேசினாலும் வாயை மூடின்னு இருக்க. அதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? ஏய் என்ன வாயில மண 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 மணன்னு முணுத்துன்னு இருக்க? இப்ப பாரு, என் வீட்ல விசேஷம் இருக்கு, அதனாலதான் நான் வாயை மூடின்னு இருக்கேன். சும்மா உங்க இஷ்டத்தை பேசின்னு இருக்காதீங்க. அவ அவ வீட்டுக்கு போனா போங்க, இல்லனா இங்கே நின்னு செத்தொழிங்க, என் கிட்ட எல்லாம் வராதீங்க.
ஏக்கா ஏக்கா வர்கீஸ் வேற வந்துட்டாருக்கா. ஐயோ, வர்கீஸ் வேற இப்படி முறைக்கிறாரு. லட்சுமி அக்கா லட்சுமி அக்கா எனக்கு காப்பாத்துக்கா, அடிச்சிட்டு கிடிச்சிட்டு போறாருக்கா. எனக்கு ஒரே பயமா இருக்குக்கா லட்சுமி அக்கா.
ஏய் சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, எங்கதான் சின்ன பொண்ணு போய் சுத்திட்டு வருவ? காலையில இருந்து நானும் தேடாத இடமே கிடையாது, எங்கதான் போய் தொலைவ?
ஊர் சுத்தி மாடு, ஊர் சுத்தி மாடு. இப்ப எதுக்கு வந்தானா? அப்படியே எங்கட போய் தொலைஞ்சாலும் அங்கனே கெட்டு ஒழிய வேண்டியதானே. எதுக்கு இங்க வந்தாலே? இவளை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருது. நீ முன்னாடியே விட்டுட்டு வர்கீஸ், இப்ப எங்க போன இங்க போனேன்னு கேட்டா அவ அடங்கிடுவாளா? அவ எத்தனை வாட்டி நான் இவளை சொல்லியிருப்பேன் தெரியுமா, வெளியே போவாதடி, போனா வேலையோட வந்துடி, கை புள்ள வச்சிருக்கேன்னு கேட்கவே மாட்டாளே இவ. இன்னைக்கு பிள்ளை அழுது அழுது ஆஸ்பத்திரிக்கு போற அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலேயே இவ சொல்றதெல்லாம் கேட்டு நீ பொறுமையா நீமே பேசின்னு இருக்கலடா நீ. அவள அப்பா அத்தை வீட்டுக்கு அடிச்சு துரத்தனாதான் இவள திருந்து வாழுவ, அது வரைக்கும் திருந்த மாட்டாள். என் பேத்தி அழுது அழுது பா நினைச்சே பார்க்க முடியல என்னால.
எத்தே எத்தே என்னத்த சொல்றீங்க? ஜில்லா ஹாஸ்பிடல் கூட்டு போனீங்களா? ஐயோ கடவுளே, என்னத்த ஆச்சு ஜில்லுக்கு? ஜில்லு ஜில்லு எல்லாத்தையுங்க நீங்களாவது சொல்லுங்க, என்னாச்சுங்க என் பிள்ளைக்கு?
காத்தால போனா வந்து கேக்குற நேரத்தை பத்தியா, புள்ளைய போட்டு போனதோட சரி, எங்க இருக்கு என்ன பண்ணுது சாப்பிட்டுச்சா இல்லையா ஒரு அறிவு கிடையாது, ஒரு நினப்பு கிடையாது. ஒரு நாள் அது போன் பண்ணி பிள்ளை என்ன பண்ணுது சாப்பிட்டாலான்னு கேட்டிருப்பாளா? என்ன நடி இப்படி நடிக்கிறா பாடுறா வர்கீஸ், நீ விடுற இடம் தான்டா எல்லாம்.
ஐயோ ஜில்லு ஜில்லு என்னாச்சு ஜில்லு உனக்கு? அம்மா வந்துட்டேன் ஜில்லு. ஐயோ ஏங்க என்ன அடிக்கிறீங்க?
நானும் உன்கிட்ட கை ஓங்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீ என்னென்னலாம் பண்றியோ அதுக்கெல்லாம் நானும் பொறுத்து பொறுத்து போயிருந்தேன். எத்தனையோ வாட்டி எங்க அம்மா சொல்லுவாங்க, அப்ப கூட நான் கேட்காம உனக்குதான் இந்த நாள் வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கப்புறம் நான் அது மாதிரி இருக்கிறதா இல்ல சின்ன பொண்ணு. என்னதான் சின்ன பொண்ணு நீ உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு சொல்லு, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். என் புள்ள யாருக்கிட்டே வர மாட்டேது, அம்மா அம்மான்னு அழுது அழுது தேமல் கண்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போற அளவுக்கு வச்சுட்டு இல்ல நீ. இருபத்தி நாலு மணி நேரமும் வீடு தங்குறது இல்ல, உறங்குறதுக்கு மட்டும்தான் சின்ன பொண்ணு நீ இந்த வீட்டுக்கு வர. மீதி எல்லா நேரமும் ஊரை சுத்தி சுத்தி வர. அது பத்தாதுன்னு அவங்கவுங்க கிட்டயே சண்டையை வேற இழுத்துட்டு வர. சரி நானும் வீட்டு வேலை செய்யலனாலும் பரவாயில்ல, பிள்ளைக்கு அம்மாவாவது இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா அமைதியா இருந்தேன். எங்க அம்மா சொல்லக்குள்ளதான் உன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு வார்த்தை கேட்டிருப்பனா சரி ஜில்லையாவது நீ பாத்துப்பேன்னு பார்த்தா அதுவும் இல்ல. எதுக்குமே இல்லாம நீ எதுக்கு இங்க இருக்க? பேசாம உங்க அப்பா வீட்டுக்கே போயிடு.
வர்கீஸ் வர்கீஸ் விட்டுரு வர்கீஸ், அடிக்காத, சின்ன பொண்ணு தானே, விட்டுரு வர்கீஸ்.
வர்கீஸ் வர்கீஸ் விடுப்பா, பாத்துக்கலாம்ப்பா. சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பண்ணிட்டா, விட்டுரு வர்கீஸ். நான் தான் அவளை கூட்டு போனேன். வர்கீஸ் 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 விடுப்பா, விடு விடு. ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா, விடு வர்கீஸ். ஐயோ இவன் வேற ஃபோன் பண்ணி கூட்டம், அத வேற நம்ம மறைச்சு போட்டோம். சண்டையில ஏதோ சொல்லி கிள்ளி காட்டிடுவானோ. இந்த சின்ன பொண்ணு எவ்வளவு பொண்ணையே போட்டுருவாளே.
வர்கீஸ் எங்கேயும் போல வர்கீஸ். அவ உன்கிட்ட சொல்லாம எங்க போப் போறா அப்ப சொல்லு. நான் தான் கூப்பிட்டேன். சரி தனியா போறேனே பத்திரிக்கைக்கு ஒரு நாலஞ்சு பேர் கூட போனா நல்லா இருக்குமே, நான் தான் வர்கீஸ கூட்டு போனேன். விடு வர்கீஸ்.
ஐயோ லட்சுமி அக்கா, அவ போனதுக்கு நீங்க கூட்டு போனதுக்கு நான் எதையுமே சொல்லலக்கா. இவ எங்க இருக்க, எங்க போற, எங்க வரேன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லணும்க்கா. பச்சை புள்ளிய போட்டு போனமே ஒரு நினப்பு இருக்கணும் இல்லக்கா இவளுக்கு. அந்த புள்ள எம்மா அழுவ அம்மா அம்மான்னு, சின்ன புள்ளக்கா அது, அதுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. நம்ம சொன்னாவது அது புரிஞ்சுக்குமா? அப்படி இருக்க புள்ளைய போட்டு போலாமாக்கா? இல்ல கூட்டுட்டாவது போயிருக்கணும். அதுவும் இல்ல, தனியா போட்டு போனா எங்க அம்மா ஒருத்தவங்க என்னக்கா பண்ணுவாங்க?
சரி சரி விடு வர்கீஸ், நம்ம போனதுக்கு என்ன நேரம் பார்த்தா போறோம். அது அந்த இடம் போற இடம் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தானேப்பா நடக்கும். சீக்கிரமா வந்துருவோன்னு கூட போயிருப்பாப்பா. நீ புள்ள அழுவுதுன்னா ஒரு வார்த்தை போன் போட்டு இந்த மாதிரி புள்ள அழுதுச்சுன்னு போட எங்க இருந்தாலும் சீக்கிரமா வானா நாங்க வந்திருப்போம்ல சில வர்கீஸே.
ஐயோ கடவுளே, அவனே மறந்து போயிட்டான் ஃபோன் பண்ணது. இந்த குண்டச்சி சும்மா இருக்காது போலயே. ஏன் ஜோலியா முடிச்சிட்டுதான் இவ்வளவு மறு வேலை பாப்பாளுவ போல.
என்னது போன் பண்ணி சொல்லலையா? எத்தனை வாட்டி போன் பண்ணேன்னு வசந்தி அக்கா கேளுங்க. எப்ப பார்த்தாலும் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி போன் பண்ணி பண்ணி நானும் எத்தனை வாட்டி தான்க்கா பேசுறது. எப்ப கேட்டாலும் அங்க இருக்கா சின்ன பொண்ணு, இங்க இருக்கா சின்ன பொண்ணு, அது பண்றா இது பண்றான்னு சொல்றாங்களே தவிர பேசவே இல்லையே சின்ன பொண்ணு. என்னதான்க்கா நினைச்சுன்னு இருக்கா அவ மனசுல?
என்ன என்ன சொல்றீங்க? நீங்க போன் பண்ணீங்களா? நீங்க போன் பண்ணதை பத்தி ஒரு வார்த்தை கூட மூச்சு விடலங்க இந்த நாலு மணி. ஏன் நாலு மணி எங்க இருக்க?
ஐயோ இவன் வேற மாட்டி விட்டு சொல்லி கண்டுபிடிச்சு சொல்லி போட்டு சாக்கடை வழியை கையில கிடைச்சா. சின்ன அது ஒண்ணும் இல்ல சின்ன, ஏதோ வேலை இது நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். பேசி தீர்த்துக்க எதா இருந்தாலும் இரு இரு.
ஏன் நாலு மணி மரியாதை இந்த பக்கம் வா சொல்லிட்டேன். நீ எந்த ஆள போய் ஒளிஞ்சாலும் இன்னைக்கு நான் விட மாட்டேன். இன்னைக்கு என் கையில தாண்டி உனக்கு சாவு.
சின்ன பொண்ணு பண்றதெல்லாம் பண்ணிட்டு உன் மேல அவ்வளவு தப்பி வச்சுட்டு என்ன சின்ன பொண்ணு அவங்க மேல பழி வைக்கலான்னு பாத்துன்னு இருக்க?
ஏங்க அந்த ஆளு போங்க நீங்க.
சே, இதெல்லாம் திருந்தறதுக்கா கூட்டுக்கல்லிங்க என்ன நாடகம் போடுறாளுவ?
ஐயோ அம்மா,
செத்து தொலை. நீ உயிரோட எந்த என்ன சாதிக்க போற? இன்னும் நாலஞ்சு குடும்பத்துல கலக்க மூட்டி விட்டு இருந்தா திரும்ப செத்து தொலை.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இறக்கி விடு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இறக்கி சின்ன பொண்ணு வலிக்கு.
ஏன் நாலு மணி ஓடாதே சொல்லிட்டேன். எப்படி இந்த ஆளு தானே வருவே? இன்னிட்டு போன் வந்ததே மறைச்சிட்டல, இங்க வாய உன எப்படி இங்க வருவல? செத்தடி நீ, என் கையால தாண்டி உனக்கு சாவு.
ஐயோ அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு இருந்தா நம்மள கொண்டே போயிட்டு இருப்பா போல. எல்லாம் வேடிக்கை பாக்குறாளே வேலையை தவிர எவ்வளவு காப்பாத்த மாட்டாளே.
ஏங்க ஏங்க என்னாச்சு உனக்கு? நீங்க எப்பங்க இங்க வந்தீங்க? ஏங்க ஏந்திருங்க. ஐயோ எத்தே, என் புள்ள ஜில்லு எங்கத்தே? அவளுக்கு ஒண்ணும் ஆகல, நல்லா தானே இருக்கா. எத்தே ஏதாவது பேச தொலைங்க எத்தே. இப்படி பரட்ட கணக்கா முறைச்சு நிக்கீங்க எத்தே.
அவளை கேட்க துப்பு இல்ல, அவளை கேப்பான்னு பார்த்தா அடி வாங்கி நூந்து கிடக்குறான். உள்ள வாடா. பாரு லட்சுமி, இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டு கிடக்காது. என்ன எல்லாம் நல்லதா தான் நடக்கும். நீ வீட்டுக்கு போ, நான் பின்னாடியே வீட்டுல எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நானும் வரேன். விசேஷத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும்னா கூட சொல்லுமா, தயங்கி தயங்கி நிக்காது என்ன.
ஐயோ இருக்கட்டும்க்கா, அதெல்லாம் நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையில தான்க்கா நானே இதெல்லாம் எடுத்து செஞ்சுன்னு இருக்கேன். வீட்டுக்கு போய் ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த ஆள் வேற எங்க கிடக்குறானோ தெரியலக்கா.
என்ன இது, நம்ம வீடா இது ஒரே அமைதியா இருக்கு. என்னால அடிச்சு மாய் வாழ்வல ரெண்டு பேரும். இந்த அத்தை வேற என்ன சொல்ல போதோ தெரியல. காலையில போனோம், ஏதாவது சும்மா இருந்தாலே காது மூக்கு வச்சு அது இஷ்டத்துக்கு பேசும். இதை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய வேலையா இருக்கு நமக்கு. காலையில சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு தான் போனேன். இந்த மாமியார் கிழவி வேற ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு ஏதாவது ஒண்ணு சொல்லும். வேணும்னே கூட சாப்பிடாம கிடக்கும். யார் யார் சாப்பிட்டா என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு ஒன்றும் புரியல. இவர் வேற கஞ்சி கிஞ்சி குடிச்சாரா? அப்பா போய் பார்த்தாதான் தெரியும். எம்மா இந்த பிள்ளைகிட்ட என்னால முடியல. போட்ட துணியெல்லாம் அப்படியே வெயில்ல என்னால காஞ்சின்னு கிடக்குது. எல்லாத்தையும் உள்ள எடுத்து மடிச்சு வைங்கடின்னு சொல்லிட்டு போனேன். அப்படியே போட்டது சாயங்காலம் வரைக்கும் கிடக்குது பாரு. ஏ சத்யா, சங்கீதா,
ஏய் அங்கேயே நில்லுடி. என் வீட்டு வாசப்படியில காலை எடுத்து வச்ச காலை வெட்டிடுவேன். காலையில எட்டு மணிக்கு போனேன், மணி அஞ்சாவது இப்ப வர. இது என்ன சாவடியா சத்திரமா?
லட்சுமி தாத்தே ஒண்டியா அங்கிட்டும் இங்கிட்டும் பத்திரிக்கை வச்சுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா கூட மாட ஒத்தாசையா இருக்கும்னு சொன்னாத்தே. நம்ம சத்யா வந்து வயசுக்கு வந்தப்ப கூட அவ தான் வந்து கூட மாட எல்லா வேலையும் செஞ்சுன்னு கிடந்தா. அதனாலதான் இப்ப நம்ம போலாம் நல்லா இருக்காது பாத்தீங்களா. அதனாலதான் அத்தை போனேன். அங்க ஒரு பிரச்சனையாயிடுச்சு, சண்டையாயிடுச்சு. அதான் அத்தை வர லேட் ஆயிடுச்சு.
லட்சுமியா லட்சுமி போனா போன இடம், வந்தா வந்த இடம். அவ அப்படிதான் உன் வீட்டுல வந்து தங்கி கிடந்தாளா? என் பையன் பணக்கார வீட்டு பொண்ணுங்கெல்லாம் வந்து எத்தனையோ பேர் கேட்டாங்க, உன்னதான் வேணும் வேணும்னு சொல்லி கட்டினான். வயிற்றுக்கு ஒண்ணு இல்லைனாலும் வீட்டை ஒழுங்கா பாத்துப்பேன்னு சொல்லி தான் உன்னை கட்டி வச்சேன். ஆனா உன்னை கட்டி வச்சு என் வீட்டு காசையும் சொத்தையும் தின்னு தின்னு எம்மா பெருசா பெருத்து போயிருக்க.
ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க? நானும் இவ்வளோ நாளா ஓடி ஓடி உழைச்சிட்டு தானே அத்தை இருந்தேன். இப்பதான் ஒரு ரெண்டு நாளா என்னால கை கால் குடைச்சல் தாங்க முடியாம வீட்டுல உட்காந்துருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் நூறு நாள் வேலைக்கு கூட போயிட்டு தானே அத்தை இருந்தேன். வீட்டில் இருக்க ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு காலையில மூணு மணிக்கு எழுந்திருப்பேன் அத்தை. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆகிடும் அத்தை உறங்குறதுக்கு. அவருக்கு வேற வயலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு எல்லா வேலையும் நான் ஒண்டியா தானே அத்தை பார்க்குறேன். வயலுக்கு வேலைக்கு வர ஆட்களை கூட நீங்க குறைச்சிட்டு என்னையே தான் அத்தை அந்த வேலையை பார்க்க சொல்வீங்க. சரின்னு நானும் பார்த்தேன். இப்படி எதுவுமே பண்ணாத மாதிரி இப்படி பேசுறீங்களே அத்தை.
சிக் வாய மூடு, ஆடு மாடை பாத்துக்கிறான். என்ன என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்தா எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்த, அதுல இருந்து நான் சும்மாவா பாத்துக்கிறேன்? அதுல இருந்து எவ்வளவு காசு வருது, எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் உங்க அப்பா ஆத்தாளுக்கு பதுக்கி பதுக்கி எடுத்துட்டு போய் கொடுக்குறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுன்னு இருக்கியா?
எத்தே என்னத்தே பேசுறீவ? நாங்களே ரெண்டு பொம்பளை புள்ளையாச்சுன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் தெரியுமா? நீங்க எல்லா காசு பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு உங்க மொவ கிட்ட தானே அத்தை கொடுத்துட்டு வரீங்க. இந்த நிலத்துல இருந்து வர காசு, ஆடு மாடு காசு, எல்லா காசையும் எடுத்துட்டு போய் உங்க மொவ கிட்டயும் உங்க பெரிய பிள்ளைகிட்டயும் தானே அத்தை கொடுத்துட்டு வரீங்க.
உப்புக்கு வைக்கலனாலும் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இப்படி பேசுவியா? என் மோளை பத்தி இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உன்னை என்ன செய்வனே எனக்கு தெரியாது.
எத்தே நாங்க தான் உங்க பையன் தான் வேணும் வேணும்னு வந்து நின்னமா, நீங்க தானே அத்தை வந்தீங்க. அப்படி உப்புக்கு வக்கலைன்னா வேற எங்கேயாவது போய் பொண்ணு எடுத்துருக்கலாம்ல. ஏத்தே இப்படி என்ன தினம் தினமும் வார்த்தையாலே போட்டு வதைக்கிறீங்க?
என் வீட்டு தோட்டத்துல ஆட்டு மாட்டு சாணி அல்ரோலோட மொவனி உனக்கு இவ்வளவு திமிரா? உன்னெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டல என்ன சொல்லணும்?
எத்தே சும்மா போது நிறுத்துங்க. விட்டா என்ன அத்தே ஓவரா பேசிட்டு போறீங்க. இவ்வளவு நாள் என்ன பேசிட்டு இருந்தீங்க, நான் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து போயிட்டேன். இப்ப எங்க அப்பாவை பத்தி எல்லாம் பேசுறீங்க. எல்லாம் தெரிஞ்சுதானே அத்தை பொண்ணு எடுத்தீங்க. சும்மா சும்மா இந்த மாதிரி பேசுறவெல்லாம் வச்சுக்காதீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன்.
வாடி வா, அடுத்த வேளை சோத்துக்கே உனக்கு வக்கு இல்லைனாலும் உன் பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. உன்னை இப்ப துரத்தி விட்டா கூட கேட்க நாதி கிடையாது.
ராணி, ராணி,
இன்னும் வாசப்படியை கூட மிதிக்கல, அதுக்குள்ளே ராணி ராணின்னு கூவினே வரானு. என்னமா மயக்கி கைக்குள்ள போட்டுக்கிறாளுங்களோ தெரியல. வரக்குள்ளே கூப்பிட்டுனே வரான் பாரு.
நம்ம படுற கஷ்டம் நம்மளோட போட்டோம், அவருக்கு எதுவும் தெரிய வேணாம். வெளியே போய் நாலு இடத்துல வேலை செய்யறவரு, அவருக்கு தெரிஞ்சா இதே நினப்பா அவரும் மனசை போட்டு வருத்திக்குவாரு.
ஐயோ முடியலையே, ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க ஆள் இல்லாம காலையில இருந்து கிடைக்கிறேனே.
அம்மா, ஏமா இரும்புறவ? என்னாச்சுமா? சோறு தண்ணி எதுவும் சாப்பிடலையா? என்னமா ஆச்சு சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, வீடு போ போனது காடு வா வானது. நானே இருக்கிற வரைக்கும் இருக்கலாம்னு இருக்கேன்ப்பா. முடியல, இந்த வயசான காலத்துல இந்த வீட்டு வேலையும் செஞ்சுன்னு உன் குடும்பத்தையும் பார்த்துன்னு என்னால முடியலப்பா. என்னட்டு போய் என் மவ வீட்லயே விட்டுருப்பா.
ஏமா ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னாச்சு? ஏதாவது சாப்பாட்டுல வேற இதுல இருந்து ஏதாவது குறையா என்ன? ராணி, அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்க வேண்டியதுதானம்மா? என்னாச்சு? ஏன் அம்மா இப்படி பேசுறாங்க?
ஐயோ இல்லைங்க, சாப்பாடுலாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு தாங்க போனேன். அத்தைக்கு ஏதோ உடம்பு முடியல போல, அதான் கஞ்சி கிஞ்சி வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பாக்குறாங்க போலங்க. வேற ஒன்றும் இல்லை. தோ தோ போய் செஞ்சிடுறேங்க. லட்சுமி அக்கா வீட்டில் வேற விசேஷம் வச்சிருக்காவ பார்த்தீங்களா? அதான் காலங்காத்தாலே உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவேன்னு. அங்கே தாங்க போயிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. தோ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, தோ செஞ்சிடுறேன். நீங்கள் கஞ்சிலாம் குடிச்சிட்டீங்க இல்லைங்க, நல்லா இருக்குங்களா? நீங்களும் உட்காருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன், அப்படியே குடிப்பீங்க.
சரி சரிம்மா, போய் வச்சு கொடு. அம்மா வேற இரும்புல வருதுன்றாங்களே. அம்மா நீங்க உள்ள போய் படுங்கம்மா, நான் கஞ்சி எடுத்துட்டு வரேன். சங்கீதா, சத்யா, லோகேஷ் வாங்க வாங்க வாங்க. அப்பா உங்களுக்கு என்ன வாங்கி வந்திருக்குன்னு வந்து பாருங்க.
ஐ மாமா, மாமா மாமா வந்துட்டாரு, ஜாலி ஜாலி. மாமா என்ன மாமா வாங்கிட்டு வந்தீங்க?
எப்பா காலையில இருந்து இந்த லோகேஷனை போட்டு அடிச்சிட்டே இருக்கான்ப்பா. என் பேக் என் பென் எல்லாத்தையும் வெளியே இழுத்து இழுத்து போடுறான். நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன், என் நோட்டெல்லாம் கிழிச்சிட்டான்ப்பா இவன்.
மாமா நான் எதுவுமே பண்ணல, அக்கா பொய் சொல்றா.
சரி விடு சங்கீதா, தம்பி ஏதோ விளையாட்டா பண்ணிருப்பான். அவனுக்கு ஒரு நோட்டும் பெண்ணும் கொடுத்துருங்க, அப்பதான் உங்ககிட்ட வரமாட்டான். அதை வச்சுட்டு தனியா ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். மாமா நாளைக்கு வரக்குள்ள உனக்கு நோட்டு புத்தகம் எல்லாம் வாங்கிட்டு வரேன் என்ன? இதுல சத்யா இங்க வாமா, இதுல மூணு புரோட்டானா இருக்கு, ஆளுக்கு ஒண்ணு சாப்பிடுங்க என்ன? நான் கடை முடியிற நேரமா பார்த்து போயிட்டேன் பாத்துக்கோங்க. மூணு புரோட்டா தான் இருந்தது.
ஆ சரிப்பா.
அக்கா எனக்கு, அக்கா எனக்கு கொடு, அக்கா எனக்கு கொடு.
நீ ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு போயா, உனக்குலாம் ஒண்ணு கூட கொடுக்க மாட்டே பாரு. வா வா, உனக்கு தானே, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் தருவாங்க, வாடி.
இந்த பொட்டை குட்டிகளுக்கு என்ன திமிரு, அப்படியே அவ ஆத்தால இருக்கிற மாதிரி. இப்ப பொட்டை குட்டிக்கெல்லாம் பொரோட்டா தின்னலன்னு யார் எழுதா? ஏய் எல்லாத்தையும் தம்பி கிட்ட கொடுத்துட்டு போ.
ஆ வாங்கல, அஸ்கு புஸ்கு நாங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க கூப்பிட்டு போய் வாங்கி கொடுங்க, நான்லாம் கொடுக்கவே மாட்டேன்ப்பா. போடா, என் புக்கை பிடிச்சி கீச்சு போட்டல, நாளைக்கு என் டீச்சர் கிட்ட நான் தான் திட்டு வாங்கணும், நீ யார் திட்டு வாங்குவ?
வாடி, அக்கா கொடுக்க மாட்றா. ஏ சங்கீதா, இந்த பரோட்டாவை குடுக்குறியா என்ன? அப்படியே ஆத்தாளுக்கு இருக்க திமிரு அப்படியே இருக்கு பாரு இவளுக்கு. நான் கூட என் மோனுக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சேன். வந்த உடனே அவன் மொபகிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்குறான் பரோட்டாவை. தங்கச்சி பையன் இருக்கானே அவன்கிட்ட கொடுப்போம், ஒரு எண்ணம் கிடையாது. கண்ணே நீ அழுவாத, வா, பாட்டி இருக்க வரைக்கும் நீ எந்த கவலைப்படக்கூடாது. உனக்கு பரோட்டா என்ன பரோட்டா, நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கி தரேன் வா. சியனா, சியனா, விடிஞ்சு விடியாது எங்கதாம்மா இவ போய் தொலைவாளோ? ஏய் சியனா, பொட்டதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. எல்லா வேலையும் எல்லாத்தையும் போட்டுட்டு எங்கனதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. இங்க பாரு, இலைய சருவமா இருக்கு. இதையாவது பெருக்கி கூட்டி வாருவோன்னு இல்ல. காலங்காத்தாலே புள்ளைகளாம் என்னமா சுட்டிக்கா வேலை செய்யுதுவ. இவங்க போயிட்டு சுத்திட்டு வர பாரு. வரட்டும் வரட்டும், இங்கதானே வரணும். என்ன அவ பாட்டுக்கு வீட்டை தாண்டி போயினே இருக்கா? ஏய் சீனா, சீனா, ஏய், இப்படியே காதுலயே விழாத மாதிரி போவாமா. சீனா வந்தனா விளக்கு மாதிரி பிஞ்சிரும். சூ சூ பையாங்க சீனா, சீனா காதுல விழுதா இல்லையா சீனா? ஆ எம்மா, என்ன சீனா நீ எத்தனை வாட்டி கூப்பிடுற உன்னை காதுல விழுதா இல்லையா? அப்படியே பெராக்கு பார்த்துட்டு திரிவியா? எங்க போற? எம்மா தோல லட்சுமி அத்தை என்ன முந்திரி கொட்டை வாங்கி வர சொன்னாவ. என்ன சீனா நீ வீட்ல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஊருக்குனா ஓடி ஓடி செய்வ. ஏன் வீட்ல இருக்க வேலையெல்லாம் செய்ய வேண்டியதானே சீனா? வீட்டை கூட தூத்து பெருக்கல. எம்மா நான் வீட்டெல்லாம் தூத்து பெருக்கிட்டு தான் போனேன். வெளிய பாரு எவ்வளவு இலையும் தழையுமா கிடக்குது. என்ன சீனா நீ பெருக்கன? எம்மா மணி பத்து ஆகுமா, மறியலையே கொட்டி போச்சு. இப்பதான் நீ எழும்பி வர. நான் தோசைலாம் சுட்டு தின்னுட்டு விளையாடே போயிட்டு வந்துட்டேன். இருமா போய் ராணி அத்தை கிட்ட கொடுத்துட்டு வரேன். மணி பத்தாயிடுச்சோ? ம் சரி சரி சரி. லட்சுமி அத்தை தானே வாங்கி வர சொல்லிச்சுன்னா, இப்ப என்ன ராணி அத்தை கிட்ட கொடுக்க போறேன்ற? எம்மா பூமாரி அக்காக்கு விசேஷமா, அதனால இனிப்பு பண்டெல்லாம் சுட போறவராம். அதான் ராணி அத்தைய கூட்டாவ, ராணி அத்தை கையிலேயே கொடுத்துட்டு சொல்லிட்டாவம்மா. ராணி அத்தைய கூட்டா சொன்னாங்களா? ஏன் அம்மையெல்லாம் கூப்பிடலையா? ஏய் என்ன வாயை தர? ஆய் அம்மா போச்சு போச்சு. லட்சுமி அத்தல்ல இத வந்து உன்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொன்னாவம்மா. நான் வேற லூசு லூசு தெரியாம சொல்லிட்டேன். இப்ப என்னத்த பண்ணுறது? ஐயோ அம்மா நீ மறந்துடுறியா? அது மறந்துடணுமா? ச்சீ பைத்தியம். உன்னலாம் உன்னை பெத்தது பத்து மாசம் சுமந்து அதுக்கு எங்கேயாவது நூறு நாள் வேலைக்கு போயிருந்தா கூட நான் பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிச்சிருப்பேன். எரும மாடு, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா சொல்ல மாட்டியா? நீ கூட அந்த முந்திரி பருப்ப. ஆயம்மா வேணாம் வேணாம், என்னதான் கேப்பாவ, நான் கொடுக்கவே மாட்டேன். ஏ குடு சியானா, குடுன்னு சொன்னேன். நீயா கொடுத்தா அம்மா பத்து நாள் எடுத்துட்டு மீதியை கொடுத்துருவா சியானா, குடு. ஆயம்மா நான் கொடுக்கவே மாட்டேன். அத்தை என்னதான் திட்டுவாங்கம்மா, விடு. சியானா குடு சியானா, இதுல மட்டும் நல்ல உஷாரா இருனா, மத்தது எல்லாத்தையும் கோட்டை விட்டுரு. உன் கூட தானே சுத்தின்னு இருக்கா அந்த கனி. அவ போனாளா கடைக்கு? நீ மட்டும் ஊருக்கெல்லாம் போடி போய் வேலை செய்யறல்ல, இந்த பத்து முந்திரிலாம் எடுக்க கூடாதா? குடிச்சியானா? முந்திரி கொட்டெல்லாம் விக்கிற விலைக்கு கண்ணாலவா பார்க்க முடியுது. காசு இல்ல, பணம் இல்ல, அது இல்ல, இது இல்ல, நல்ல டிராமா நடிக்கிறாளு. ஆனா முந்திரி பருப்புலாம் போட்டு லட்டு பிடிக்கிறாவம்மா. இதெல்லாம் என்ன வேற கூப்பிட மாட்டானா, என்கிட்ட சொல்லவே கூடாதான். இன்னைக்கு இருக்கு பாரு. ஆடு பக குட்டி வரவா, என் மொவ கிட்ட மட்டும் நல்ல வேலையை வாங்கிக்கிறாள் வா வா அவ. ஆனா நான் மட்டும் போக கூடாது. சரி சேனா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு நாலு நாளாவது கொடுத்துட்டு போ சேனா. வாயெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கு. அம்மா முந்திரி கொட்டை எடுக்காத சொன்னா கேளுமா, சாமி கண்ணு புடிங்கிரும். என்னது சாமி கண்ணு பிடிங்கிருமா? எனக்கு வேற ஒருத்தி வேணாம், நீயே போதும். சரி இதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ரெண்டு மூணு லட்டுனா வாங்கி தின்னு என்ன, அம்மைக்கு ஒரு நாலு அஞ்சு லட்டு கணக்கா வாங்கிடுவா, புரியுதா? அப்படியே நம்ம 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 உட்கார்ந்து இருக்காத மச மசன்னு. எம்மா நான் ராணி அத்தை கிட்ட கொடுத்துட்டு விளையாட போறேன். ஆ ஆ எம்மா வலிக்கு. ஆ ஐயோ, நாலு முடி அம்மா கீழே விழுந்துட்டா. நான் இல்ல. ஏன் கொன்னுடுவா. ஏ குட்டி சாத்தானே, கீழே தள்ளி விட்டா ஓடுற. உன்னை ஏன் சின்ன வச்சுக்கேன். ஐயோ எம்மா, வயசான காலத்துல என்னால முடியலையே அம்மா. எம்மா நான் எதுவுமே பண்ணல, அங்க தண்ணி இருந்துச்சு, நீ தான் வழுக்கி விழுந்துட்ட. நம்ம இளவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் விஷயத்த. ஹலோ ஹலோ, ஏய் இளவ, என்ன பண்ற இப்ப? ஏ அதெல்லாம் விடு, துணியை துவச்சுன்னு கிடப்ப, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முக்கியமான விஷயம், கிளம்பி வா.